ஏன் என்ன காரணம்? ரதம் போக மாட்டேங்குது. என்ன காரணம் இருக்கும்? யார் அவர் ரதத்தை நிறுத்திட்டான்?
ரதத்தை கணிய துடித்திய ரதமாக நின்று விட்டது. அந்த ரதத்தை பூலோக கீழே இறக்கலாம். அந்த ரதம் தந்திரமாகவே
ஐயோ ஐயோ மாமா, எப்பா நீ மாமா இதா கீழே பூமிக்கு வந்துட்டுக்கிறீங்க.
தேவி
ஏய் பூமியில இருக்கிற கண் திறந்து பாரு.
ஏறா மதா ஏறா தாளக்காரா ஏறா கொஞ்ச நேரம்.
தேவி
மேலே இருந்துங்க.
ஆமா, கீழே வந்து உளுந்துட்டுக்கிறங்களா?
உளுந்துட்டுக்கிறங்க.
ஆனா
ஆனா உயிர் பத்திரமா இருக்குது. ஏன் நம்மளுக்கு உயிர் உசுருக்குது நிஜமா நம்மளுக்கு ஐஸுக்கு அழிவே கிடையாது.
உசுறு கீழன்றியா? நான் நேரம் செத்து போயிட்டுங்களேன்னு தான்.
அப்படி நினைக்காது. ஏன் நம்ம பயமா நம்மள சாவடிச்சிரும்.
ஓ, இந்த ரதம் கீழே வந்துருச்சு.
அப்படி மட்டும் நினைக்காத. எப்படி வந்துச்சுன்னு தெரியல.
ஏழு ஏழு ஏழு.
அந்த செல்லக்கூடிய ரதமாகப்பட்டது. யார ஒருவன் கீழே பூமியில இருக்கிறான். இவன் யாரா இருக்கான்?
அடாடா மச்சினா,
தம்பி
எங்க மச்சினா, ஏ மச்சினா
ஐயோ, எங்க தம்பி
பாஷம்பா
தம்பியா, நல்ல நேரத்துக்கு வந்த.
அண்ணா
ஆனா எத்தனை டைம் எங்க வீட்டுக்காரர் கூப்பிட்டாரு, உனக்கு காதே கேட்கல.
இல்ல நான் முழிச்சு நான் தூங்கல, முழிச்சுதான் தாங்க அன்னைக்கு இருந்தே.
காட்டிலே தானே என்ன தம்பியா?
ஆனா காது கேட்டு இல்லையா மச்சனா?
இல்ல எனக்கு அப்பயே தெரியும் தம்பி தான் வருவான், என்ன இருந்தாலும் காப்பாத்துவான்.
ஆமா ஆமா.
ஆமா.
அவன் தூங்க இருக்கிறவனே.
அண்ணா நான் எப்படி தூங்கிறவான்னா நான் வைத்த சபதம் என்ன சரியா? அந்த சபதத்தின் விதிப்படி ஒரு பொழுது நான் தூங்கவே மாட்டேன்.
சொல்ற பேர் சொல்ற
இந்த
ஆமா, எப்படி நீ மட்டும் வந்திருக்கிற?
அதை வாழ்த்துருங்க.
உன்னை எங்கடா அண்ணன் தம்பி இவங்கெல்லாம்?
அண்ணன் வந்து உன்னை கூட்டு வர சொன்னாரு.
அப்படியா?
ஆமா, அதுக்காக வந்திருக்கிறேன்.
ஐயோ, என் தங்கம் தங்கம்.
சரியா அண்ணா?
ஆஹா ஆ ஆ
தம்பி அர்ஜுனா, அதாவது பெரியப்பா பிள்ளையாக விலகக்கூடிய துரியோதனுக்கு ஏதோ ஒரு அபயம் இருந்திருக்கிறது.
ஆ ஆ ஆ
அந்த அபயத்தை காக்க வேண்டும். எந்த அசுரனாக இருந்தாலும் சரியே, எந்த வீரனாக இருந்தாலும் சரியே, அவனை அடித்து மடித்து விட்டு தம்பியை கொண்டு வா என்று அண்ணா சொன்ன கட்டளை.
ஆ. எப்போ அப்பயே நினைச்சோம் இவங்களாம்
எங்க மூத்தாரு அப்படி பாசுங்குது எங்கள் மேல.
ஆமா
எப்படியுமே பாசம் இருக்க வந்து காப்பாத்துவாங்கன்னு நம்பிக்கை இருந்துச்சு.
ஆமாண்ணா.
ஆனா நல்ல நேரத்துக்கு நீ வந்துங்கிற. இந்த ஆள் இந்த இது இந்த முடி போட்ட மூஞ்சிங்க.
இவனை நான் பாத்துக்கிறேன்.
டேய், எப்போது ரதத்தை கீழே இறக்கி நின்றாயோ?
ஏய்,
டேய், நீ எல்லாம் ஒரு வீரனாடா. டேய் டேய், முடி போட்டு குஞ்சா.
இதுக்கு மேல ஒன்னும் மழாத்த கூட முடியாது எங்க தம்பி.
டேய் டேய்,
ஏய்
ஏய், எங்க தம்பிடா, இதுக்கு மேல ஒண்ணு நீ பண்ண முடியாது.
அத்திரத்தில் செல்லக்கூடிய ரதத்தை இருக்கிறான் என்றால் சாவ. யாரு?
ஏய்
டேய், இவனை அடிச்சு மடிச்சுட்டு பிறகு உன்னை ரதத்தில்
ஆஹா,
ஏய்,
ஏற்றி செல்கிறேன்.
பார்க்கலாம்டா.
என்ன பேசினாலும் எங்கிட்ட பேசு. ரதத்தை இறக்கியத நான், இவங்களை காப்பாற்ற வந்ததற்கு வந்ததை நான்.
ஏன்னா சாவ சுத்தினா பக்கத்தில் இருப்பாங்களாம். அதை போல உனக்கு சாவு அறிவிட்டது.
சிவஜெயம்
முருகன் போறது பொங்க வணக்கம்.
முருகன் அவர்கள் விழாவுக்கு பிறகுதான் பணம் கொடுத்திருக்கிறார். அது வெளிப்பட தெய்வமாக விளங்க வரக்கூடிய அம்மன் சக்தி பூங்காவனத்து அம்மனுக்கு பூங்காவனத்து அம்மனு அது முருகன் உள்ளத்தில் குடியாக பல்லாண்டு காலமாக அதை பார்த்திருக்கிறோம்.
சிவேஜயம்.
மங்காம போறது அணுகுண்டு மேல.
ஏன் நம்பர் ஒன்னு?
போட்டீங்களா? பொய் சொல்ல பாருங்க, மாட்டிக்குவீங்க. மங்கம்மா போறது அனுகுண்டு. சிவேஜியம் மங்கம்மாள் அவர்களே விழாவுக்கு வருகை பணம் கொடுத்திருக்கிறார் இல்லையா? அதே இறந்து இரவண சேர்ந்திருக்கக்கூடிய அணுகுண்டு ஐயா மீதில கொடுக்கு அணுகுண்டு ஐயா அவர்கள் அதே மங்கம்மா அம்மையார் உள்ளத்துல குடியாக இருந்து நோயற்ற வாழ்லாம் குறையற்ற செலமா பல்லான கால ஆளுநர் பாத்திக்கிறோம். அவராக கொடுக்க அம்புகளை நாமத்திற்காகவே மங்கப்படுத சிவேஜியம் மங்கை அம்மையார் அவர்கள் விழாவுக்கு வருகை பணம் கொடுத்திருக்கிறார் இல்லையா?
ஆமாம்.
அதே வழிபட தெய்வமாக விளங்கக்கூடிய மன்மதன் சாமி அவர்களுக்கு மன்மதன் சாமியோ மங்கை உள்ளத்தில் குடியாக இருந்த வல்லாடு கால வாழ பார்த்திருக்கிறோம்.
கொடுக்க வேதியம் மங்கம்மா போட்ட கொடுக்கறது கிருஷ்ணாப்பம் கொடுக்கறது. பேர் என்னப்பா? கிருஷ்ணாப்பம் கொடுக்கறது.
சிவேஜியம் அரும தந்தையாராக விலக வரக்கூடிய சின்னசாமி ஐயா அவர்கள் விழாவுக்கு வருகை பணம் கொடுத்திருக்கிறார் இல்லையா?
ஆமா.
அதே இறந்து இரண்டு சேர்க்கக்கூடிய கிருஷ்ணப்பா மீதர்களுக்கு கிருஷ்ணப்பா ஐயா அவர்களும் அது சின்னசாமி ஐயா உள்ளத்தில் குடியாக இருந்து நோயற்ற பால குறையற்ற சிரமம் பல்லாண்டு காலமாக அனுபவிக்கிறோம்.
கொடுக்க வேதியம் மங்கம்மா கொடுத்து
சவுண்டா சொல்ற டேய். உண்ணாமலை சிவேஜியம் உண்ணாமலை அவர்கள் விழாவுக்கு வருகை பணம் கொடுத்திருக்கிறார். அதை வழிபட தெய்வமாக விளங்கக்கூடிய சாட்சாதி எம்பெருமான் திருப்பதி மலையிலே கோவில் கொண்டு எழுந்தருளியே அது ஏழுமலையான் மீது ஏழுமலையான் சாமியோ அன்னார் உள்ளத்தில் குறியாக நோயற்ற வாழ் குறையற்ற செல்வமும் பல்லாண்டு கால வாழ பார்த்திருக்கிறோம்.
கொடுக்க வேஜயம்.
வா.
அண்ணா உட்கார நான் பாத்துக்கிறப்போ அடிக்கிற
டேய் இவனை அடிக்கிற அடியில டேய் மூஞ்சா.
எப்படியோ ஒன்று அடிச்சு விட்டு தான் வரணும்.
அவனை அடிக்கிறேன் நெப்பாணி பாக்க.
டேய், இவனை அடித்து இங்கே பூலோகத்தில் மடித்து விட்டு இவனை மீண்டும் தேர்க்கு அடிக்கபத்தில் கட்டி அந்த பாரமாக ஓட்ட வேண்டும்.
நான் கண்ணிலே பாக்குறேங்க.
டேய் டேய் டேய், நீ
எல்லாம் சண்டைக்கு
ஓட்டு ஓட்டு.
மனசு அதுதான் தவறு. பார்க்கலாம் வாடா வாட்டா போடா.
வாட்டோம்.
ஏய் ஏய் டேய், விடமாட்டேன்.
டேய், இனிமேல் உன்னை ஒரு பொழுது உன்னை விட்டு வைக்க மாட்டேன்.
அப்படியா? என்ன செய்ய போற?
மடிக்காமல்.
அட என்ன சித்திர செய்ய என்ன குளத்தில் இருந்தா மன்ன வந்து வருவதை தேவனண்டா.
ஆமா.
எடுத்தேனே.
உந்தானே கொள்ளே
யாய்
உன்னை நினைத்தா ஒரே நொடியில சாவடிச்சிருவேன்.
நீ ஏய், ஆசிரம் என்பது தெரியுமா உனக்கு?
ஆமாடா. டேய்,
எப்பேற்பட்ட ஆசிரம் எடுக்க போகிறேன்?
என்ன எடுக்கிற?
ஒருத்தரை கொல்ல வேண்டுமானால் ஆயுதத்தால் அடிக்கலாம், கத்தியால் அடிக்கலாம்.
அடிக்கலாம்.
இந்த ஆசிரம் என்பது இருக்குது பாரு.
ஆசிரமம் மந்திரத்தால் உருவாக்கப்பட்டது.
ஆஹா, அந்த ஆசிரம் விட்டா தப்பிக்க முடியாது.
அது ஒரு
என்ன ஆசிரம் எடுக்க போகிறேன் பாரு.
உருவாக்கலாம். ஆடா.
போடு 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 போடு.
ஐயோ
எனக்கு வந்துரு வந்துரு வந்துரு.
ஏய் எப்பேற்பட்ட சதி செய்வன் தெரியுமா உனக்கு?
ஏய், நம்மளுக்கு அவனும் எதிரி, இந்த பச்சை மூஞ்சிக்காரனும் எதிரி.
ஏய்
யாரோ ஒருத்தர் அடிச்சு யாரோ ஒருத்தர் செத்தா சரி, ஒரு மாலை கொண்டாந்து போட்டு போயினே இருக்கலாம்.
ஓஹோ,
அது 100 ரூபாய் 150 ரூபாய் விற்குது.
அதுக்கு என்ன செலவு பண்றதுன்றியா?
சாமியா
இதுவும் வேணாம்.
ஆ ஆ
ரெண்டு பேருமே எதிரி.
கடகாட்சி.
ஆமா,
ரெண்டாள் எவன் செத்தாலும் சம்மதமே.
சம்மந்தமே ரெண்டு பேரும் சாவட்டும்.
சிவேஜயம்.
இதே நல்ல நேரம்.
மாதரக்குல மாணிக்கமாக
மூடி உக்காரு கம்பளு.
நஞ்சம்மாள் அம்மையார் அவர்கள் விழாவுக்கு வருகிற மனு கொடுத்திருக்கிறார். விடிய காலம் இந்த நல்ல நேரத்திலே இறந்து இரவோடு சேர்ந்திருக்கக்கூடிய அதே திருப்பதியா, திருப்பதி மகனாக விளங்க வரக்கூடிய திருப்பதி ஐயா மீதில படம் கொடுத்திருக்கிறார். திருப்பதி ஐயா அவர்கள் செத்தரத்தில் செவடைய பூக்கவும் வானிடத்தில் மல்லிகை பூக்கவும் அவர் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என பிரார்த்திக்கிறோம். அவரால் கொடுக்க அம்பு கடை நாமத்துக்காகவே. ஏய், என்ன செய்யற?
முரளி, ஒருவருக்கு ஒரு ஒரு ஆசிரம் இருக்கிறது. யார் எந்த ஆசிரம் எடுக்கிறது என்பது
நீ என்ன செய்யற? என்ன எடுத்துருக்கிற?
உன்னை கொள்வதற்காக நாக ஆசிரமம் தொடுத்திருக்கேன்.
ஏ கேடா சரமதை எடுத்தேனே.
ஓடி அடி
ஓடி அடி ஒதுக்க சொல்லி.
அடி அடி.
ஏய் ஏய் ஏய்,
யாராவா? ஏய், அண்ணிதான் மூடிக்கதா தெரியல.
கொலா மச்சனை எல்லாம் பாக்குறாங்க, பூரா தெரியுது.
இல்ல சண்டை என்பது இருவர் பங்கு, வெற்றி தோல்வி நானா நீங்க பார்க்கலாம். இவையான குறுக்க வர.
ஏய் அண்ணா, அவன் நாடிக்கு நீயே கவலைப்படுறா?
அடி அடி.
ஏமா என்னை கொள்வதற்காக நாகாஸ்திரம் என்றான் சரியா? என்னை கொள்வதற்காகவே, இவனை கொள்வதற்காக நான் கருடாஸ்திரம் எடுத்திருக்கிறேன். இந்த கருடனை விட்டதே உண்டானால் அந்த பாம்பை கவ்வி சென்று விடும்.
ஓ, எதிர்ப்பு எதிர்ப்பு எதிர்ப்பு.
ஏய், ஒரு பொழுது என்னை கொல்லவே விட முடியாதுடா.
ஏய், இன்னும் எப்பேற்பட்ட ஆசிரம்!
ஏய், மனதில வஞ்சனம் வைக்கலாம் வெல்லலாம் என்று
இந்த ஆசிரத்தை கண்ணில் கூட பார்த்திருக்க மாட்டேன், காது கூட கேட்டிருக்க மாட்டேன்.
என்னது சொல்றான்?
கேட்டுக்க கொஞ்சம் கொஞ்சமா.
ஆ,
ஏன் இனிய கருவது எடுக்கிறேன்?
என்னை கொள்வதற்காகவே.
இனிய ஆசிரமாகப்பட்டது. மந்திரத்தை உச்சரித்து தொடுத்திருக்கிறேன்.
டே மடையா, டே மடையா, டே மூடனே, நான் என்ன செய்ய போறேன்?
ஒன்று ஆயிரம் ஆயிரத்து. யாய் யாய், என்ன செய்கிறாய்?
டே வர்ணாசரபதி எடுத்தேனே.
போடி போடி
போடி.
எங்க மச்சனக்கிற இருக்கும் நான் மலாத்து கூட முடியாது.
யாரு?
எங்க மச்சனங்கிறாரு
யாரா கம்மி அடிக்கிறவா? அடிச்சிருவேன் கம்மி.
ஏன் அடிச்சு என்ன பண்ணுவ?
அடிச்சிருவாடா?
வந்துருங்க. ஏங்க அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பேசி நம்மளே சாவடிச்சிருவாங்க. யாரோ ஒருத்தர் சத்தா சரி.
வாடிங்க.
யாரு என்ன அடுத்த
இல்ல,
நாங்களாம் இல்லடாப்பா.
பொண்டாட்டி வாடகை கூப்பிடாத.
திருட்டு புத்தி திருட்டு புத்தி உங்ககிட்ட போகல. எங்க
அது இருக்காது, அதே வேற கண்ணு தெரியாது.
யா எங்க மச்சன் அவரு.
சடானி சிவா. ஏய், ஏடா கம்மி அடிக்கிற?
இங்க பாரு மச்சனம், உனக்கு முன்னாடி
ஏய்,
வா, நீ நான் பாத்துக்கிறேன் வா.
அடிக்கிறாரு சூத்து மேல.
என்ன வாடி நீ?
ஏய்
என்ன வாடி நீ?
எங்க மச்சனுங்கிற அப்படி எங்க
யாரா? டேய்
ஏய்
மச்சனம்
டேய், யாரா வா.
ஏய், நான் நேரமே சாவச்சிட்டு இருப்பேன்.
யாரு?
யாராவா?
எங்க தம்பிக்கு பின்னாடி எங்க வீட்டுக்காரி அடிக்கிறான்.
யாரு?
எங்க தம்பிக்கு பின்னாடி எங்க வீட்டுக்காரி அடிக்கிறான்.
ஏய்
ஆஹா. ஆ.
அதாவது நீ விடக்கூடிய பானம் என் பாதத்திலே சரணாகதி அடிக்கிறது.
ஆ. ஆமா, நீ விடக்கூடிய பாடமாகப்பட்டது என் பாதத்தில் சரணாகதி அடைகிறது. யாரும் யாருக்கும் அடியவில்லை. நீ யாரு? எந்த குலத்தை சேர்ந்தவன்? உங்க அப்பா பேர் என்ன? உங்க அம்மா பேர் என்ன?
நான் யாரு கேட்கிறேன்?
எந்த ஊர் நீ?
பையா பைத்தியக்கார பையா, எப்படியா? யாரு கேட்கிறா? என்னோடு நாமாதேனா நானூரி பேரு கேள் கேள் கேள்.